நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தென் மாவட்டத்தை கோட்டை விட்ட திமுக, i.T விங்ஸினால் அழிந்த அதிமுக, செலக்டிவ் பிரச்சாரத்தினால் சீரழிந்த பாஜக, இந்த மூன்று விஷயங்களும் இந்த வீடியோவில் அலசலாங்க. என்னப்பா சொல்ற, தென் மாவட்டத்தை திமுக கோட்டை விட்டுடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரியும், நேற்று தான் போய் முதலமைச்சரை வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் சந்திச்சுட்டு வந்தாங்க. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்காக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் பண்ணாரு. அந்த பிரச்சாரத்துக்கு முதல்வரை சந்தித்து நன்றி சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ முதல்வரை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட தமிழகத்தில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்க போகுது, அகில இந்திய அளவில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்க போகுது என்று சொல்லிவிட்டு தனக்கு கிடைச்ச ரிப்போர்ட்டின் அடிப்படையில் கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்காரு. அப்படி கூட்டணி கட்சிக்கிட்ட முதல்வர் பகிர்ந்து கொண்ட விஷயத்தை செய்தியாளர்கள் மத்தியில் கூட்டணி கட்சி தலைவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். அப்படி பகிர்ந்து கொள்ளுகின்ற போது தமிழகத்தில் திமுக கூட்டணி பெரிய வெற்றியை பெறும் என்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த போது மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்தியா கூட்டணி பெறப்போகுது. நீங்க ஜூன் நான்குக்கு பிறகு பாருங்களேன், இந்தியா ஒளிரப்போகுது என்ற நம்பிக்கையை நம்ம முதலமைச்சர் அவர்கள் தனக்கு கிடைத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் எங்ககிட்ட பகிர்ந்து கொண்டாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, அவரும் மகிழ்ச்சியாக இருந்தார். எங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரத்துக்கு வந்தார், அவருக்கு நன்றி சொல்லிட்டு வந்திருக்கிறோம். தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு மீண்டும் வெற்றியுடன் சென்று முதல்வருக்கு நன்றி சொல்லிவிட்டு வருவோம், ஆசி பெற்று விட்டு வருவோம். அந்த தருணத்தில் நாம விரும்பின ஆட்சி மத்தியில் இருக்கும் அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகள் எல்லோரும் முதல்வரை சந்தித்துட்டு வந்து தமிழகத்தில் திமுக பெரிய வெற்றியை பெறப்போகுது என்று சொல்லுகின்ற போது நீ என்னவோ தென் மாவட்டத்தை கோட்டை விட்டுருச்சு திமுக அப்படின்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணும். நம்ம தென் மாவட்டத்தை பற்றி பேசுவதற்கு முன்பாக கொஞ்சம் நம்ம வட மாவட்டத்தை பற்றி பேசிட்டு போகணும். ஏன்னா நடந்து முடிந்த தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட வட மாவட்டங்கள்லாம் எழுபத்தி மூன்று சதவீதத்திலிருந்து எண்பத்தோரு சதவீதம் வரைக்கும் வாக்குகள் பதிவாயிருக்குது. சென்னையை விட்டுருங்க, மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி மூன்று சதவீதம், தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நான்கு சதவீதம், அதே மாதிரி வட சென்னையை பொறுத்த வரைக்கும் அறுபது சதவீதம். இப்படி வட மாவட்டங்களில் எழுபதை தொட்டிருக்கின்ற போது சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதை தொட்டிருக்கின்ற போது கிழக்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் எழுபதுக்கு கீழாக இருந்தது. கொங்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் எழுபது ரேஞ்சிலேயே இருந்தது. ஆனால் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி எட்டோடு நின்று போச்சு. இப்படி விதவிதமான வாக்குப்பதிவுகள் நம்ம தமிழகத்தில் வாக்குப்பதிவின் போது பதிவாகிருக்கிறது. ஆனால் இது ஃபுல்லாக எதை காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா திமுக மீது இருக்கின்ற அதிருப்தியை காட்டுது என்று அரசியல் பார்வையாளர்கள் சொல்கிறாங்க. அதே தான் ரிப்போர்ட்டும் நம்ம முதலமைச்சர்கிட்ட போய் கிடைச்சிருக்கிறது. மூன்று ரிப்போர்ட்டை வச்சு அழைச்சிருக்கின்றாருங்க நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள். முதல் ரிப்போர்ட்டு வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து போயிருக்குதுங்க. அப்போ தேர்தல் ஆணையம் என்ன அனுப்புச்சுன்னு கேட்டிங்கன்னா, வாக்குப்பதிவு முடிந்த பிறகு தமிழகத்தில் எவ்வளோ பேர் வாக்கு செலுத்தியிருக்காங்க, யார் யாரெல்லாம் வாக்கு செலுத்தியிருக்கின்றாங்க என்ற கணக்கை தேர்தல் ஆணையத்திலிருந்து திமுக கேட்டு பெற்றது. அப்படி கேட்டு பெறுகின்ற போது தேர்தல் ஆணையம் தந்த ரிப்போர்ட்டில் தமிழகத்தில் ஆறு கோடிக்கும் மேலானவர்கள் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஆனால் வாக்கு செலுத்தினவங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் ரெண்டு கோடியே பனிரெண்டு லட்சம், பெண்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோடியே இருபத்தோரு லட்சம். ஆண்களை விட பெண்கள் அதிகமாக வாக்களித்து இருப்பதனால வாக்குக்கு திமுக ஒரு குறிப்பிட்ட இடத்துல பணம் தந்தாலும் எல்லா இடத்துலையும் பணம் தராத காரணத்தினாலும் பெண்கள் அதிகமாக வாக்களித்திருப்பதனால இந்த ஆயிரம் ரூபாய் விஷயமானது ஒர்க் அவுட் ஆகியிருக்கிறது. அதனால தான் பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்காக வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த ரிப்போர்ட்டே வந்து திமுக வெற்றி பெறுவதை எடுத்துக்காட்டுகிறது என்று ஏற்கனவே திமுக குஷியில் இருந்தது. ஆனால் தேர்தல் வரலாற்றில் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்டவர்கள் வாக்களிக்காத ஒரே தேர்தல் இந்த தேர்தல் தான். சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட இந்த தேர்தல் குறைவான வாக்கு சதவீதமானது பதிவாயிருக்கிறது, அறுபத்தி ஒம்பது புள்ளி ஒன்று ஏழு சதவீதம். ஸோ இதுவே தேர்தல் ஆணையம் கோட்டை விட்டது. இரண்டாவது திமுக மீது இருக்கின்ற அதிருப்தி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பல ஊடகங்கள் பேசின அந்த அதிருப்தி தான் தென் மாவட்டத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா எதிரொலித்திருக்கிறது. நம்ம முதல்வர்கிட்ட முதல் ரிப்போர்ட் தந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய பென் என்ற அமைப்பு. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வியூக வகுப்பாளர் மற்றும் தேர்தல் முடிந்த பிறகு ஒட்டுமொத்தமாக மக்களிடையே போய் சென்று யாருக்கு வாக்களித்திருக்காங்க என்ற கருத்தை கேட்டு நம்ம முதல்வர் போன்ற பெரும் புள்ளிகளுக்கு தருகின்ற வேலை பென் அமைப்பு. அந்த பென் அமைப்பானது முதல்வருக்கு முதல் ரிப்போர்ட்டு தந்திருக்குது. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, வட மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் திமுக அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்படி லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற்றதோ அதே மாதிரியான வாக்கு வித்தியாசத்தில் வட மாவட்டங்களில் வெற்றி பெறும். அப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னையை பொறுத்த வரைக்கும் திமுக பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும். வேற யாரும் திமுகவுக்கு எதிராக யாரும் கிடையாது. அதனால சென்னை வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் திமுக வாக்கு வங்கி தூக்கி காட்டும் அப்படின்னாங்க. இரண்டாவது கிழக்கு மண்டலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது திமுக வெற்றி பெறும். ஆனா அந்த வெற்றியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமான வாக்கு வித்தியாசம் இருக்காது, அதுக்காக ரொம்ப குறைந்தும் இருக்காது, மீடியமாக இருக்கும் அப்படின்னு ரிப்போர்ட்டை தந்திருக்காங்களாம். கொங்கு மண்டலம் கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் திமுக இழுபறியில் இருக்கிறது. அந்த இழுபறியை பொறுத்த வரைக்கும் இந்த கடைசி நேரத்தில் நம்ம ஆட்கள் என்ன வேலை பார்த்தாங்களோ அந்த வேலை ஒர்க் அவுட் ஆகியிருந்தா கொங்கு மண்டலத்தில் திமுக வெற்றி பெறலாம், ஆனால் சின்ன மார்ஜினில் தான் வெற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் தேர்வில் இருந்தாலும் சரி, பிரச்சாரத்தை முன்னெடுப்பதாக இருந்தாலும் சரி, திமுக வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை சமூகத்தை ரெண்டு சமூகத்தை பிரதிநிதித்துவம் படுத்தவே இல்லையா. அதனால திமுக தென் மாவட்டத்தில் வந்து வெற்றி பெறலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை கவர்வதற்கு அதிமுக பலமாக கிடையாது. முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த நம்முடைய டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம், சசிகலா இவங்களையெல்லாம் கட்சி விட்டு வெளியே அனுப்புவதன் காரணமாக யாருக்காவது போட்டாக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருப்பதனால பாஜகவுக்கு பாதி, மற்றும் திமுக பாதி ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறடித்திருந்தாலும் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய நாடார் சமூகத்துக்கு ஒரு வேட்பாளர் கூட தென் மாவட்டத்தில் நிறுத்தவே இல்லையாம் திமுக. அதனால தான் தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றியா தோல்வியா என்று தெரியலனா கூட திமுக தென் மாவட்டத்தில் வெற்றி பெற்றா கூட வாக்கு சதவீதத்தை கோட்டை விட்டுட்டு இருக்குமா பெண் என்ற அமைப்பானது தெரிவித்திருக்கிறது. அதுவும் இல்லை, இன்னொரு பெரிய தமிழ் சமூகமாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வெள்ளாளர் பெருசா அந்த இடத்துல பிரச்சாரத்துக்கு கூட யாரையும் கூப்பிடலையா. இரண்டாவது வேட்பாளர் என்பது ஜூம் போட்டு தேட வேண்டியதாக இருந்ததாம். அதனால நாடார் மற்றும் தேவேந்திர குல வெள்ளாளர்களுக்கு பெருசான முக்கியத்துவமானது தென் மாவட்டத்தில் திமுக தராத காரணத்தினால தென் மாவட்டத்தில் திமுக வெற்றியா தோல்வியா என்று அந்த பெண் அமைப்புக்கே தெரியலையா. அதனால் வெற்றி பெற்றாலும் வாக்கு சதவீதத்தை கோட்டை விட்டுருக்கும், இல்லை வெற்றியே கோட்டை விட்டாலும் விட்டிருக்கும் அப்படின்னு வந்து பெண் என்ற அமைப்பு சொல்லியிருக்கு. உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க, முப்பத்தொன்பது தொகுதிகள் நீங்கள் தான் வெற்றி பெறுவீங்க. ஆனால் முப்பத்தொம்போது தொகுதியிலும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெற்ற மாதிரியான பெரிய மார்ஜினில் வெற்றி பெற மாட்டோம், பெரிய வாக்கு வங்கி அடி வாங்கும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஆட்களை பொறுத்த வரைக்கும் சரியா வேலை பார்க்கல அப்படின்னு வந்து மாவட்ட செயலாளர்களும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் திமுக சரியா பணியாற்றவில்லை என்ற கருத்தை உளவுத்துறையானது புட்டு புட்டு வச்சிருக்குதான். அமைச்சர்களே பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களுக்கு போகவே இல்லையா. மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விரட்டி அடிக்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லிவிட்டு இது என்னடா பெரிய நெருக்கடியாக இருக்குது, எம்பிக்கள் அங்கே போய் வேலை பார்க்கலன்னா நம்மளே துரத்தி அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களுக்கு போகாமல் தயங்கிட்டாங்களாம். அதனால பிரச்சாரம் என்பது திமுகவுடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்த காலகட்டம் போல கிடையாதாம். உங்க எல்லாருக்கும் தெரியும், தேர்தல் முடிந்த பிறகு கூட நீயா நானா போட்டி இருந்தது திமுக அதிமுக பாஜக கிட்ட. அட பொட்டியை மாத்திடுவாங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கெல்லாம் பொட்டி வச்சு பாதுகாத்தாங்களோ அந்த டார்க் ரூமுக்கு முன்பாக காவலுக்கு ஆள் போட்டு அப்பப்போ காசு கொடுத்து இங்கேயே தான் படுக்கணும், இங்கேயே தான் தூங்கணும், தடியெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அவ்வப்போது அந்த ரூமெல்லாம் சுற்றி சுற்றி வந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து கெடுபுடின்னு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக. ஆனால் இந்த முறை பிரச்சாரமும் இல்லை, அந்த ஸ்ட்ராங் ரூமில் பொட்டி வச்சிருக்காங்க பாருங்க, அதுக்கும் எந்த விதமான காவலும் போடல, கண்டுக்கவே இல்லை, அப்படியே ஃப்ரீயாக விட்டாங்க. அதை தான் உளவுத்துறை ரிப்போர்ட் ஆனது. பிரச்சாரம் என்பது திமுக தலைவரும் உதயநிதி ஸ்டாலினும் பண்ண மாதிரி வேற யாரும் பண்ணலை அப்படின்ற ஒரு கருத்து போயிருக்கிறது. அதனையும் தாண்டி மாவட்ட செயலாளர்கள் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம வேட்பாளர் தேர்வெல்லாம் சரியாக தான் இருந்தது. ஆனால் கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் தேர்வு என்பதும் பிரச்சாரம் என்பதும் மக்களிடையே எடுபடலை அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்களும் தனி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களாம். குறிப்பாக தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேரு இருக்காருங்க இல்லையா, நேரே பல இடங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போகலையாம். தன் மகன் இடத்துல கூட பிரச்சாரத்தை பெருசாக முன்னெடுக்கலையா நேரு. அதனால திருச்சிக்கு கீழே திமுக வாக்கு சதவீதமானது மிக மிக குறைவாக இருக்குமா. அதனால தான் தென் மாவட்டத்தை கோட்டை விட்ட திமுக என்று நாம சொன்னோம். ஆனால் வெற்றியை கோட்டை விடலை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று ரிப்போர்ட்டுமே வந்து முதலமைச்சருக்கு பாசிட்டிவாக தான் தந்திருக்காங்களாம். சரி, அதிமுக என்னப்பா ஐடி விங்ஸ்னால அழிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதிமுக ஐடி விங்ஸுக்கும் மற்ற ஐடி விங்ஸுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த அதிமுக ஐடி விங்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ்புக்கில் அவங்கள பார்க்க முடியாது, ட்விட்டரில் மட்டும்தான் அவங்கள பார்க்க முடியும், இன்ஸ்டாகிராமில் பார்க்க முடியாது, அதே மாதிரி யூடியூப்லையும் பார்க்க முடியாது. பொதுமக்கள் பெரும்பான்மையாக எந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகின்றார்களோ அந்த சமூக வலைத்தளத்தில் அதிமுக ஐடி விங்ஸ்காரங்களை பார்க்க முடியாது. மொத்த பேருமே வந்து ட்விட்டரில் தான் உட்காந்துருப்பாங்க. இரண்டாவது, திமுக இருந்தாலும் சரி பாஜக இருந்தாலும் சரி ஐடி விங்ஸில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு பிரச்சாரம் பண்ணாங்க. ஒவ்வொரு வேட்பாளருக்கு நிர்வாகியாக அவங்கள நியமிச்சாங்க. அவங்கெல்லாம் ஐடி விங்ஸில் மட்டும் ரூமில் உட்காந்துக்கிட்டு வேலை பார்க்கல, ஒவ்வொருத்தரும் வெளியில் போய் வேலை பார்த்தாங்க. திமுக மற்றும் பாஜக ஐடி விங்ஸ்காரங்க கருத்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டு இருந்தாலும் அவங்க களத்துக்கும் போனாங்க. ஆனால் அதிமுக ஐடி விங்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த வேட்பாளருக்கும் பொறுப்பாக போய் பிரச்சாரம் பண்ணுவதோ இல்லை வேன் பிரச்சாரம் பண்ணுவதோ மேடை பிரச்சாரம் பண்ணுவதோ எதுவுமே பண்ணலை. அதிகபட்சமாக ஒரு சில பேர் வந்து சில யூடியூப்களில் பேசினாங்க, அவ்வளவுதான். இன்னும் சில வேலை என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுகின்ற போது எல்இடி டிவியில் கடந்த காலத்தில் திமுக நிலைப்பாடு என்ன, இப்போ என்ன நிலைப்பாடு, அந்த வீடியோக்களை சிலவற்றை தொகுத்து கொடுத்தாங்க பாருங்க, அதே தான். இரண்டாவது, சமூக வலைத்தளத்தில் உட்காந்துங்கன்னு அண்ணாமலை திட்டங்களோட சரி, திமுக தவறுகளை சுட்டி காட்டுறதோட சரி, களத்துக்கு அதிமுகவுடைய ஐடி விங்ஸில் இருக்கிறவங்க யாருமே வரல. வந்தாலும் அவங்க என்ன பேசுவாங்க? அதிமுக ஐடி விங்ஸில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கும் மைக்கை பிடிச்சி பேசுறவங்க கிடையாது. அதிமுக ஐடி விங்ஸ் ஆனது அதிமுக காலத்தில் இருந்த மாதிரி கிடையாது. ஒன்று அண்ணாமலை கிட்ட கோச்சிக்கிட்டு அதிமுக வந்தவனா இருப்பான், இல்லை திமுக முக்கியத்துவம் கிடையாது என்று சொல்லிவிட்டு அதிமுக வந்து வந்திருப்பான், இல்லை திமுக என்னை கைது பண்ணி பிடிச்சி அப்படின்னு சொல்றதுக்காக அதிமுக வந்திருப்பான். அதை தவிர அவன் அரசியல் களத்தில் கீழ்மட்டத்திலிருந்து மக்களிடையே மக்களாக இருந்து சந்தித்து மக்களுடைய குறையை கேட்டவனாக இருக்கவே மாட்டான் அதிமுக ஐடி விங்ஸ். அவனை பொறுத்த வரைக்கும் நாலு இங்கிலீஷ் பேசுவான், நாலு வார்த்தை பதிவிடுவான், அவ்வளவுதான். அதனால எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டு வீடியோக்கெல்லாம் எடுத்து சமூக வலைத்தளத்தில் பரப்புனதோட சரி. ஆனால் எவனுமே வந்து களத்துக்கு வரல அதிமுக ஐடி விங்ஸ்காரங்க. அனுபவசாலிகள் கிடையாது, தேர்தல் களத்தில் இருந்து பணிபுரிந்தவர்கள் கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களத்துக்கும் அவங்க வரல. அதனால அங்கங்கே யாரோ ஒரு தலைவர்கள் பேசுகின்ற வீடியோக்களை பதிவிட்டு அதிமுக எப்படி இருக்க போது தெரியுமா என்று சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்த கூட்டத்தை வீடியோ எடுத்து போட்டு காட்டி எடப்பாடி பழனிசாமி உனக்கு தான் வெற்றி இருக்குதுன்னு சொல்லி ஐடி விங்ஸில் இருக்கிறவங்க ஏமாத்ததுனால அதிமுக ஐடி விங்ஸ்காரங்களாலே அழிந்தது. களத்தில் ஆட்கள் போகாம ஒரு ஏசி அறையில் உட்காந்துக்கின்னு அங்கங்கே ஒரு எக்ஸ் பக்கத்தில் ட்வீட் போட்டதுனால வெற்றி பெற்றுவிடும் என்று எடப்பாடி பழனிசாமி நம்பியும் அப்படியே அதிமுக அழிய விட்டுட்டாரு. பாரம்பரிய அதிமுக காரன் ஐடி விங்ஸ்ல கிடையவே கிடையாது. முன்னாள் அமைச்சர்களையும் அதோட எடப்பாடி பழனிசாமியும் புகழ்ந்து பேசினா போதும், நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடி விங்ஸில் இருக்கக்கூடிய பொறுப்புகளையும் தக்க வைத்துக் கொள்ளலாம், அதிமுக இருப்பையும் தக்க வைத்துக் கொள்ளலாம், நம்ம வருகின்ற காசையும் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பதற்காக அவ்வப்போது ஒரு ட்வீட் போட்டதோட சரி, திமுக திட்டினதோட சரி, களத்துக்கு வராதனால நிர்வாகிகளாக அவங்க வெளியே வந்து வேலை பார்க்காதனால மக்களிடையே அதிமுக கொள்கைகள் போய் சேரலை. அதிமுக திமுக எதிராக வைத்த கருத்துக்கள் பொதுமக்கள் மத்தியில் போய் சேரலை. அதனால ஐடி விங்ஸால தான் முழுக்க முழுக்க அதிமுக அழிந்தது. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆள் பிரச்சாரம் பண்ண மாதிரி ஒவ்வொரு நிர்வாகியும் ஒவ்வொரு மாவட்ட செயலரும் ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களும் ஒவ்வொரு ஐடி விங்ஸ்காரனும் பிரச்சாரம் பண்ணியிருந்தானா திமுக சுத்தமா இந்த முறை அது ஏற்றிருக்கின்ற ஒரே ஒரு விலைவாசிக்காக மட்டுமே திமுக பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கும். ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய ஐடி விங்ஸ்காரங்களுக்கு அனுபவம் இல்லை, தேர்தல் காலத்து வருவதற்கான அனுபவம் இல்லாத காரணத்தில் அதிமுகவை உட்கார்ந்த இடத்துலயே அழிச்சிட்டானுங்க. ரெண்டாவது, செலக்டிவ் பிரச்சாரத்தினால் சீரழிந்த பாஜக. ஆமாங்க, ஒரு சில தலைவர்களுக்கு தந்த பிரச்சார முக்கியத்துவமானது பாஜகவில் எல்லா தலைவருக்கும் தரலை. நான் மட்டும் இது சொல்லலை, நம்ம மாரிதாஸ் அவர்களும் வந்து சொன்னார். பல இடங்கள்ல அண்ணாமலைக்கு பொதுமக்களே போய் பிரச்சாரம் பண்ணாங்க. அண்ணாமலை என்கின்றவர் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராக இருக்கின்றார். அவருக்கு பிரச்சாரம் பண்ணாலும் பண்ணாவிட்டாலும் சரி அவர் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அதே மாதிரி மற்ற வேட்பாளருக்கும் பின்னாடி இருந்து பிரச்சாரத்தை பண்ணியிருக்க வேண்டும். ஆனால் அப்படி கிடையாது. யார் காசு கொடுத்தாங்களோ காரியதரிசிக்கு அங்கே போய் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்படி இல்லையா எனக்கு யார் பிடிச்சவனோ அங்கே போய் பிரச்சாரம் பண்ணாங்க. யார் வெற்றி பெற்றால் நன்றாக இருக்கும் என்று நினைச்சாங்களோ அங்கே போய் பிரச்சாரம் பண்ணாங்க. ஸோ பாஜக பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் வேட்பாளர்களை போட்டியிருந்தாலும் எல்லா வேட்பாளர்களுக்கும் ஒரே ஈவனாக சமமாக பிரச்சாரங்கள் முன்னெடுக்காததும் திமுக தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு ஆள் இல்லாத காரணத்தினாலும் இந்த செலக்டிவ் பிரச்சாரத்தினால பாஜக சீரழிந்து போச்சு. பாஜக தமிழகத்தில் வாக்கு வங்கியை உயர்த்திக்கும், இல்லைன்னு சொல்லலை. எட்டு தொகுதியில் பாஜக வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பு வந்தாலும் கூட அந்த வெற்றி என்பது எந்த அளவுக்கு உறுதியான என்பது நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ மீண்டும் பாஜகவுக்கு நம்ம சொல்வது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேருக்கு மட்டுமே செலக்டிவாக பிரச்சாரம் பண்ணாமல் இனி வருகின்ற தேர்தலில் எல்லா வேட்பாளருக்கும் எல்லோருக்கும் ஒரு குறிப்பிட்ட பொறுப்பாளர்களை நீங்களே நியமிச்சுட்டு இவங்களுக்காக தான் பிரச்சாரம் பண்ணணும், ஒரு இடங்களை கூட விடக்கூடாது என்று சொல்லிட்டு தனித்தனியாக பொறுப்பாளர்களை நியமித்து அதற்கு பிறகு பிரச்சாரம் பண்ணோம்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வெற்றியும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வாக்குகளும் அதே மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரியாக மக்களிடையே போய் சேருவாங்க. பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை இவர் முக்கியம் அவர் முக்கியம்னு சொல்லிவிட்டு செலக்டிவாக நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா அரசியல் களத்தில் காணாமல் போயிடுவீங்க. ஏற்கனவே பாஜகக்குள்ளே யார் பெரியவங்க என்ற உள்ளடி வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த தருணத்தில் இந்த செலக்டிவ் பிரச்சார யுக்தியை கைவிட்டாங்கன்னு வச்சுங்களேன், சிறப்பானதாக இருக்கும். பாஜகவில் யார் வளர்ச்சி அடைந்தாலும் சரி அது தேசத்துக்கானதாக தேச நலனுக்கானதாக இருக்கும். அதனால் என்னை தாண்டி அவன் வளர்றானே என்ற உட்கட்சி போசெல்லாம் விட்டுவிட்டு பொதுப்படியாக பிரச்சாரம் பண்ணியிருக்க வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். பார்க்கலாம், பாஜக செலக்டிவ் பிரச்சாரத்தெல்லாம் சீரழிந்திருக்குதா இல்லை திமுகவை சிதைத்திருக்குதா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.